ஹாய்ங்க, எல்லாத்துக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, காலையில் என்னோடய வேலைகளை தான் பார்க்க போகிறோம். இது என்னோடய ஃபஸ்ட் வீடியோ. என்னோடய சேனல் நேம் பார்த்திங்கன்னா மகிழ்வித்து மகிழ். சரிங்களா? இது என்னோடய சேனல் நேம். இதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த காலை பொழுது பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. வாசலெல்லாம் கூட்டிகிட்டு வந்தாச்சு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் பொரியலும் தயிர் சாதமும் தான் தம்பி கேட்டிருக்கான், அதுதான் செய்ய போகிறோம். வெண்டைக்காய் பார்த்திங்கன்னா பொதுவாக நிறைய வழுவழுப்பு இருக்கும், நிறைய குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. நம்மளே ஒரு சில நேரம் வழுவழுப்பாக இருக்குதுன்னு சொல்லி அதை செய்ய மாட்டோம் அதிகமாக. ஆனால் கொஞ்சம் எண்ணெய் விட்டு அதை வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து தனியாக அதை பொரியல் பண்ணும்போது, வதக்கினதை தனியாக பொரியல் பண்ணும்போது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்னு நான் அந்த மாதிரி தான் நான் செய்வேன். அதுக்காக வந்து எண்ணெய் விட்டு தனியாக வெண்டைக்காய் வறுத்து தனியாக எடுத்து வச்சுட்டு, இன்னொரு சட்டியில் பார்த்திங்கன்னா எண்ணெய், கடுகு, அப்புறம் வெங்காயம், மிளகா, கருவேப்பிலை, பூண்டு ரெண்டு தட்டி போட்டு, ரெண்டு தக்காளியும் போட்டு, கொஞ்சம் மஞ்சத்தூள், மண் உப்பு, கொஞ்சம் மிளகாத்தூள் இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி இந்த எண்ணெய் பிரியிற பதத்துக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வெண்டைக்காயும் சேர்த்தி நல்லா வறுத்து விட்டுருவோம். நல்லா ப கிளறி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு அப்படியே அந்த எண்ணெயிலே நல்லா வறுபட்டால் அதுக்கப்புறம் வந்து நமக்கு இந்த மாதிரி டேஸ்ட்டான வெண்டைக்காய் பொரியல் ரெடி ஆயிரும். இதை வந்து ஒரு சைடு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம சாப்பாடு தாளித்து விட்டுருவோம். தம்பி வந்து தயிர் சாதம் தான் கேட்டிருக்கான் இன்றைக்கி டிஃபனுக்கு. அதனால் வந்து நான் குக்கர்லேயே நார்மலாக விசில் வைக்கிறத விட ரெண்டு விசில் அதிகமாக விட்டு நான் கொஞ்சம் குழைய விட்டுக்கிட்டேன். அதில் தயிர் ஊற்றி நல்லா கிளறி வச்சுட்டேன். அதுக்கு சின்னதாக ஒரு தாளிப்பு மட்டும் கொடுத்து நம்ம கிளறி விட்டுருவோம். இதுக்கு வந்து எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, மிளகா, அவ்வளோதாங்க. வெங்காயம் எல்லாம் போடல. தாளிப்பு இந்த சாப்பாட்டுக்கு போதும். இதுவே டேஸ்ட்டாக தான் இருக்கும். வெங்காயம் போட்டோம்னாக்கா கொஞ்சம் சலுப்பு தட்டின மாதிரி அது மதியத்துக்கு. இதை அப்படியே எடுத்து அந்த குக்கரில் கொட்டி ஒரு கிளறி கிளறி தம்பிக்கு லஞ்சுக்கு போட்டு கொடுத்துடலாம். அவன் குளிச்சுட்டு வர போயிருக்கான். அதுக்குள்ளே நம்ம இந்த வேலையெல்லாம் முடித்து வச்சிட்டோமா அவனுக்கு ரெண்டு வயசு சாப்பாடு ஊட்டி அவனை ஸ்கூலுக்கு தட்டி விட்டுடலாம். அவனும் ஹாப்பியாக கிளம்பிடுவான். பார்த்திங்கன்னா நம்ம லஞ்ச் பாக்ஸில் போட்டுடலாம். முதல்ல சாப்பாடு எடுத்து போட்டுறேன். சாப்பாடு வந்து கொஞ்சமாக, அது கொஞ்சமாக தான் சாப்பிடுவான், இதுவே அதிகம். அதை ஓப்பன் பண்ணி பார்த்தா என்னை திட்டுவான், இல்லைன்னா இல்லை. இப்போ பொரியலையும் ஒரு குட்டி கப்பில் போட்டோம்னா கொஞ்சமாக தான் இருக்கும், இதுவே அவனுக்கு அதிகம்தான். அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸ் பார்த்திங்கன்னா மிச்சர் தான் இன்றைக்கி. அவ்வளோதான் என்னையோட வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பாய் ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள்.